4 சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளர் பட்டியல் வெளியாவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டு வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷ் தொலைபேசி வாயிலாக தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம். விக்னேஷ், அதிமுக வேட்பாளர் பட்டியல் வெளியாவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டு வருது, இதற்கான காரணம் என்ன?
சிவசங்கரி, தமிழகத்தில் காலியாக இருக்கக்கூடிய சூலூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலானது வரக்கூடிய மே மாதம் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதற்காக அனைத்து கட்சிகளும் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் நேற்றைய தினம் அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து இந்த 4 தொகுதிகளிலும் போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள் என பெரிதளவும் எதிர்பார்க்கப்பட்டது. திமுக, அமமுக ஏற்கனவே வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருக்கக்கூடிய இந்த நிலையில் நேற்றைய தினம் இரவுக்குள்ளாக இந்த அதிமுக வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் அந்த பட்டியலானது வெளியாகவில்லை. அதிமுக வேட்பாளர்களை பொறுத்தவரையில் அவர்களை தேர்ந்தெடுப்பதில் இழுபறி ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 4 தொகுதிகளிலும் அதிமுக சார்பில் போட்டியிடுவதற்காக 119 பேர் விருப்ப மனுவை வழங்கியிருந்தார்கள். அவரிடம் நேற்று முன்தினமானது அவர்களிடம் நேரடியாக கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மூத்த தலைவர்கள் இணைந்து நேர்காணல் நடத்தி முடித்திருக்கிறார்கள். நேற்றைய தினமும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சர்கள், மூத்த தலைமை கழக நிர்வாகிகளிடம் நடைபெற்ற முடிந்த ஆலோசனை கூட்டத்தின் அடிப்படையில் முடிவு எட்டப்படாத பட்சத்தில் நேற்று இரவு முழுவதும் இந்த வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்படாமல் தற்போது வரை காலதாமதமானது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்கள் அவர்களுக்கு ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த போட்டியிடுவதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும் என கூறி வருவதால் இதற்கான தாமதமாக முக்கிய கருத்தாக பார்க்கப்படுகிறது. திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரையில் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் AK போஸினுடைய மனைவி பாக்கியலட்சுமி, மகன்கள் இருவரும் சிவசுப்பிரமணியன் மற்றும் சங்கர் ஆகிய இருவரும் சேர்ந்து 3 பேர் விருப்பமனு தாக்கல் செய்திருப்பதால் அங்கும் சற்று குழப்பம் ஏற்படுகிறது. மேலும் கரூரை பொறுத்தவரையில் செந்தில்நாதன், கமலக்கண்ணன் ஆகிய இருவரில் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்குவதிலும் இழுபறி ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இன்றைய தினம் மேலும் ஒரு ஆலோசனை கூட்டத்தின் நடத்தி அதன் அடிப்படையில் இன்றைய தினம் வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவதற்கான அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. சிவசங்கரி,
விக்னேஷ், இவ்வளவு குழப்பம் இருக்கிற சூழல்ல அதிமுக வேட்பாளர் பட்டியல் எப்போதுதான் வெளியாகும்? அதற்கான வாய்ப்பு எத்தனை நாட்கள்ல வெளியாகிறதுக்கு இருக்கு?
நேற்றைய தினமே அதிமுக வேட்பாளர்களுடைய பட்டியல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது வரை அதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத சூழலே நிலவுகிறது. நேற்று நடைபெற்று முடிந்த ஆலோசனை கூட்டத்தில் சுமூக முடிவு எட்டப்படாத காரணத்தினால் வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தங்களுடைய ஆதரவாளர்களுக்கு இந்த சீட் வழங்க வேண்டும் என அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்கள் வலியுறுத்துவதால் இந்த வேட்பாளர் பட்டியலில் வெளியிடுவதில் தாமதம் ஏற்படுவதாக ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று முடிந்த அடிப்படையில் இன்றைய தினம் வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் மீண்டும் இன்றைய தினம் ஆலோசனை நடத்தி இந்த வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது.